அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தை எதிர்நோக்கி நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரமலான் மாதத்தை முழுமையாக அடைய பெற்று பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவு வணக்கங்கள் செய்து நல்லறங்கள் செய்வதன் மூலமாக சுவர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் முஃமின்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
முஃமின் என்று சொன்னால் அல்லாஹுவை நம்புவது என்பதுதான் மூமின் என்பதாக நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹுவை மட்டுமல்ல, மொத்தம் 7 காரியங்களை நாம் நம்ப வேண்டும். நம்புவது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சில வணக்க வழிபாடுகளையும் நாம் செய்கின்ற பொழுதுதான் உண்மையான மூமினாக இந்த உலகத்திலே வாழ முடியும். 7 காரியங்களை நாம் நம்ப வேண்டும். இறைவனாலும் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினாலும் கடமையாக்கப்பட்ட கடமைகளையும் நாம் செய்ய வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால்தான் அவர் மூமின். மறுமை நாள் ஆகிரத்திலே அவர் சொர்க்கம் செல்ல முடியும் என்பதாக அல்லாஹு ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். நம்ப வேண்டிய 7 காரியங்கள் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஆமன்து பில்லா வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅஸி பாதல் மௌத். இந்த 7 காரியங்களையும் முழுமையாக நாம் நம்ப வேண்டும். இந்த 7இல் ஒன்றை நாம் நம்ப மறுத்தாலும் அவர் மூமின் அல்ல. அல்லாஹ்வை நம்ப வேண்டும், வானவர்களை நம்ப வேண்டும், வேதங்களை நம்ப வேண்டும், நபிமார்களை நம்ப வேண்டும், மறுமை நாள் ஆகிரத்தை நம்ப வேண்டும். உலகில் நடைபெற்ற நடக்க இருக்கின்ற எல்லா காரியங்களும் அல்லாஹ்வுடைய விதியின்படிதான் நடக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டும். மரணத்திற்கு பின்னால் நம்மை உயிர் கொடுத்து அல்லாஹ் எழுப்புவான், விசாரணை செய்வான், நம்முடைய செயலுக்கு தக்கவாறு சொர்க்கமோ நரகமோ நமக்கு தருவான் என்று 7 காரியங்களை நம்புவதற்கு பெயர்தான் ஈமான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இந்த 7 காரியங்கள்ல வல் கதிரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, நடந்த இனிமேல் நடக்க இருக்கின்ற அது நல்ல காரியமோ அல்லது கெட்ட காரியமோ அது அல்லாஹ்வுடைய விதியின்படிதான் நடக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டும். விதியை மதியால் வெல்லலாம் என்று சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சொல்வார்கள். விதியை யாராலும் வெல்லவே முடியாது. ஏன்னா அது அல்லாஹு விதித்தது. அல்லாஹுவினால் விதிக்கப்பட்ட விதியை நானோ நீங்களோ வென்று விட்டால் அப்ப அல்லாஹு தோற்றவனாக, தோல்வி அடைந்தவனாக அவன் மாறிவிடுகின்றான். யாராலும் விதியை வெல்லவே முடியாது. நடந்த காரியமாக இருக்கட்டும், இனிமேல் நடக்க இருக்கின்ற காரியமாக இருக்கட்டும், அனைத்தும் விதியின் அடிப்படையில் தான் நடக்கிறது என்பதை முழுமையாக நம்புவதற்கு பெயர்தான் ஈமான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்தில் முதல் முதலாக படைத்த பொருள் என்ன தெரியுமா? பேனா. பாக்கெட்ல நம்ம வச்சிருக்கிறோமே, ஒவ்வொரு முஸ்லிம்களும் மூமின்களும் கட்டாயமாக பேனா வைத்திருக்க வேண்டும். நூன் வல்கலமி, பேனாவின் மீது சத்தியமாக அல்லாஹ் பேனாவின் மீது சத்தியம் செய்கின்றார். எனவே பேனா என்பது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வைப்பது கடமை என்பதை நாம் உணர வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதல் முதலாக பேனாவைத்தான் படைக்கின்றார். அபூதாவுதுல 4700 ஹதீஸ் 70வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இன்ன அவ்வல மா கலக்கல்லாஹு அல் கலமு, அல்லாஹ் முதல் முதலாக படைத்த பொருள் பேனா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றார் பேனாவை பார்த்து, ஃபகால லஹு உக்துப், பேனாவை பார்த்து சொல்லுகின்றார், நீ எழுது என்று சொல்லுகின்றார். அப்ப அந்த பேனா கேட்குது, வமாதா அக்துபு, நான் எதை எழுதுவது என்று கேட்கிறார். அப்பதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், உக்துப் மகாதீர குல்லி ஷையின் ஹத்தா தகூம ஸாஆ, உலகம் அழியக்கூடிய நாள் வரையிலும் எது எது உலகத்தில் நடைபெற இருக்கிறதோ அது அனைத்தையும் நீ எழுதிவிடு என்று அல்லாஹ் கட்டளையிட்டவுடன் அந்த பேனா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பில் இருந்து உலகம் தோன்றிய நாள் முதல் உலகம் அழியக்கூடிய நாள் வரையிலும் நடைபெறக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒன்று கூட விடாமல் எழுதியது. அந்த ஆற்றலை, எழுதக்கூடிய ஆற்றலை அந்த பேனாவுக்கு அல்லாஹ் வழங்கினான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். சரி, உலகத்தை படைப்பதற்கு எத்தனை நாட்களுக்கு முன்னால், அல்லது எத்தனை வாரங்களுக்கு முன்னால், அல்லது எத்தனை மாதங்களுக்கு முன்னால், அல்லது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பேனா எழுதியது? ஒரு கேள்வி வருகிறது. அதற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான விளக்கத்தை தருகிறார்கள். அஹ்மத் அப்படிங்கிற நூல்ல 6579வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கத்தரல்லாஹுல் மகாதீர அல்லது கத்தரல்லாஹு மகாதீரல் ஹலாயிகி அல்லது ஹல்கி, படைப்பினங்களின் விதியை அல்லாஹ் எழுதினான். பேனாவின் மூலமாக அல்லாஹ் எழுதினான். கபுலா யகுலுக்க சமாவாதி வல்லருள, வானங்களையும் பூமிகளையும் அவைகளில் உள்ளவைகளையும் படைப்பதற்கு பிஹம்சீன அல்ஃபசனா, 50,000 ஆண்டுகளுக்கு முன்னால். இந்த உலகத்தை படைப்பதற்கு 50,000, 50 ஆண்டுகள் அல்ல, 50,000 ஆண்டுகளுக்கு முன்பே உலகத்தை யார் யார் பிறப்பார்கள், யார் யார் எப்பப்ப இறப்பாங்க, செல்வந்தர்களாக வாழ்வார்களா, ஏழைகளாக வாழ்வார்களா, அறிவாளிகளாக இருப்பார்களா, முட்டாள்களாக இருப்பார்களா, சீதேவிகளாக இருப்பார்களா, மூதேவிகளாக இருப்பார்களா, எப்ப திருமணம் செய்வாங்க, எத்தனை திருமணம் செய்வார்கள், எத்தனை குழந்தைகள் பிறக்கும், இஸ்லாத்தை விட்டு மதம் மாறுவானா, மதம் மாறி இஸ்லாத்திற்கு வருவானா, எல்லா காரியங்களையும் இந்த உலகத்தை படைப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் விதியாக எழுதிவிட்டான். அந்த விதி பிரகாரம் தான் இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சில பேர் பள்ளிவாசலுக்கே வராம பள்ளிவாசலை கடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே விதியின் அடிப்படையில் தான். ஆட்சிகள் மாற்றம் ஏற்படுவது, பள்ளிவாசல்கள் இடிக்கப்படுவது, பள்ளிவாசல்கள் எழுப்பப்படுவது, எல்லாமே விதியின் அடிப்படையில் தான் நடைபெறுகிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். இந்த விதிகள் எல்லாம் பதியப்பட்ட புத்தகம் ஒன்று இருக்கு, அல்லாஹ்ட்ட இருக்கு. அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அதை நெருங்கவே முடியாது. நெருங்கவே முடியாது அப்படின்னா இந்த அவர் திறந்து பார்த்தாரு, இவர் திறந்து பார்த்தாரு, நான் உத்து பார்த்தேன் அப்படின்னு யாராவது சொன்னா அவங்க காதுல பூ சுத்தல, பூமாலைய போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் பாதுகாக்கப்பட்ட ஏடு, அல்லாஹ்வினால் பாதுகாக்கப்பட்ட ஏடு அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபீ லவ்ஹின் மஹ்ஃபூஸ். அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ல தான் ஒரிஜினல் குர்ஆனை அல்லாஹ் பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். அதை யாரும் நெருங்க முடியாது, மலக்குகள் கூட நெருங்க முடியாது. மலக்குகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூல திறந்து பார்க்க முடியாது என்பதை மார்க்கம் சொல்லி காட்டும். அந்த ஏட்டுல தான் உலகத்தில் நடைபெறக்கூடிய, நடந்த, இனிமேல் நடக்க இருக்கின்ற எல்லா காரியங்களையும் அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். திருக்குர்ஆனுடைய 22வது அத்தியாயம் சூரத்துல் ஹஜ்ஜி அதுல 70வது வசனத்துல அல்லாஹ் சொல்லுகின்றான் பாருங்கள், அலம் தஅலம், நபியே நீர் அறியவில்லையா, அன்னல்லாஹ யஅலமு மா ஃபிஸ் ஸமாஇ வல் அர்தி, வானங்களில் உள்ளவைகளையும் பூமியில் உள்ளவைகளையும் அல்லாஹ் அறியக்கூடியவன். இன்ன தாலிக ஃபீ கிதாபின், வானங்களில் உள்ளவைகள் பூமியில் உள்ளவைகள், அது பகிரங்கமாக இருக்கட்டும் மறைமுகமாக இருக்கட்டும், எல்லாமே ஃபீ கிதாப், அந்த மலக்குகள் எழுதினாங்களே, பேனா எழுதிச்ச அந்த ஏட்டில் தான் பதியப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்தி காட்டுகின்றார். மற்றொரு ஆயத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். சூரத்துல் ஹதீத் 57வது அத்தியாயம் 22வது வசனம். மா அஸாப மின் முஸீபத்தின், நல்லா தான் இருப்பாங்க, செல்வந்தர்களாக இருப்பார்கள், ஆனால் தொழுக மாட்டார்கள். ஏழைகளாக இருப்பார்கள், பள்ளிவாசல்லையே கிடப்பாங்க. இதையும் நம்ம உலகத்துல பார்க்கிறோம். கோடி கோடியாக செல்வத்திற்கு அதிபதியாக இருப்பார். ஹஜ்ஜிக்கு போங்கன்னா போக மாட்டாரு, ஜக்காத்தை கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாரு, தான தர்மங்கள் செய்யுங்கள் என்று சொன்னால் செய்ய மாட்டார்கள். ஒரு மதரசாவிற்கு கொடுங்கள், பள்ளிவாசலுக்கு கொடுங்கள், ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள், 5 நேரம் தொழுகைக்காக வாருங்கள், எல்லாமா என்னமெல்லாமோ சொல்லுவோம். நான் நல்லா தானே இருக்கிறேன், நல்லா ஓடுறேன், சாடுறேன், கையை காலை அசைக்கிறேன், நான் ஏங்க தொழுகணும் 5 நேரம், நான் ஏன் ஜக்காத்தை கொடுக்கணும், நான் என்ன நோயாளியா, அல்லாஹ் என்னை தேவை உள்ளவனாக படைத்திருக்கிறானா என்றெல்லாம் விதண்டாவாதம் பேசுவார்கள். கடைசியில் பார்த்தா 108 வரும். யாரு வீட்டுக்குங்க? நேற்று பேசினார்ல, கை கால் வழங்காம கிடக்காரு, அவர் தூக்கிட்டு போத்தா 108 வந்திருக்குது. பணம் பாதுகாக்குமா? குழந்தை செல்வங்கள் பாதுகாப்பார்களா? உறவினர்கள் பாதுகாப்பார்களா நம்மை? அல்லாஹுடைய முசீபத்து வந்துவிட்டால் அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் எதனாலும் அந்த நோயை விட்டும் அவரை பாதுகாக்க முடியாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல்ல ஏறி போய்கிட்டு இருப்பாங்க. மகனை கூப்பிடுவாங்க, மகனே யா புனையர்கப் மஅனா, எங்களோடு கப்பல்ல நீ ஏறிக்கொள், ஈமானை நீ ஏற்றுக்கொள், அல்லாஹ்வை நம்பிக்கொள் என்று சொல்லுகின்ற பொழுது மகன் சொல்லுவான், தந்தை அவர்களே நீங்கள் செல்லுங்கள், இன்னும் அதிகமாக வெள்ளம் வந்தால் உயரமான மலைகள் மீது ஏறி நான் தப்பித்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லுவான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்லுவான் தெரியுமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டுவார்கள், லா ஆசிமல் யௌம இல்லாமன் ரஹீம், அல்லாஹ் யாருக்கு அருள் புரிந்தானோ அவர்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கு பாதுகாப்பு.
அவர்கள் மட்டும்தான் பாதுகாக்கப்படுவார்கள். அல்லாஹ்வுடைய அருள் யாருக்கு கிடைக்கும்? ஈமான் கொள்ள வேண்டும், இபாதத்துகள் செய்ய வேண்டும். ஈமான் கொண்டு விட்டு என்கிட்ட பணம் இருக்கு, நோய் வந்தா நான் பார்த்துக்கிடுவேன், எனக்கு சோதனைகள் வந்தா நான் பார்த்துக்கிடுவேன், பணமே பறிவைக்குன்னு வச்சுக்கிடுவோம். இப்ப யாரு உனக்கு பணத்தை தருவது? அப்ப அல்லாஹ்வுடைய அதாபு வருமானால் அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் நம்மை பாதுகாக்க முடியாது. அல்லாஹ் சொல்லுகின்றான், மா அஸாப மின் முஸீபா, உங்களுக்கு எந்த சோதனைகள் வந்தாலும் ஃபில் அர்லி வலா ஃபீ அன்ஃபுசிக்கும், இந்த பூமியின் மேற்பரப்பில் பூகம்பம் ஏற்படுகிறது, நிலநடுக்கம் ஏற்படுகிறது, ஃபயர் ஆகி விடுகிறது, அல்லது திருட்டு போய் விடுகிறது, இதெல்லாம் பூமியின் மேற்பரப்பில் ஏற்படக்கூடிய சோதனைகள். வலாஃபி அன்ஃபுசிக்கும், உங்களில் ஏதாவது சோதனை ஏற்பட்டால் ஆரோக்கியமாக இருப்பாரு. அல்லாஹ் என்ன வயசான காலத்துல தான் நோய் வரணும்னு அல்லாஹ்வுடைய விதியா? கிடையாது. நோய் என்பது எப்போது வேண்டுமானாலும் வரலாம். சமீபத்தில் நாம் பார்த்தோம், பிறந்த 6 மாத குழந்தை மௌத்தாகி விடுகிறது. காரணம் கேட்டா 6 மாத குழந்தைக்கு மாரடைப்பு. வெறும் 6 மாதம் தாய்ப்பாலை மட்டும் அருந்தக்கூடிய ஒரு குழந்தை கறி சாப்பிட்டுச்சு, சரக்கடிச்சிச்சு அப்படின்னு சொன்னா கூட மாரடைப்பு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். தாய்ப்பாலம் மட்டும் குடிக்கிற அந்த 6 மாத குழந்தைக்கு மாரடைப்பு வருகிறது என்று சொன்னால், அப்ப நோய் என்பது இத்தனை வயசுல தான் வரணும், மௌத்து என்பது இத்தனை வயசுல தான் வரணும். யாருக்கும் அல்லாஹ் எழுதினா ஒண்ணும் கொடுக்கல. 60 வயசுல வர்றது 6 மாசத்துல வரலாம், 6 மாசத்துல வரக்கூடிய நோய்கள் 60 வயசுல கூட வரலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லாவற்றையும் விதியாக எழுதி வைத்து விட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப பூமியில ஏதாவது சோதனை வந்தாலும் சரிதான், அல்லது நம்மி ஏதாவது சோதனை வந்தாலும் சரிதான், இல்லா ஃபீ கிதாபின், அல்லாஹ் அந்த ஏட்டில் பதிவு செய்து வைத்திருப்பார். இந்த வருஷம் இத்தனாம் தேதி, இன்ன கிழமை, இந்த நேரம், இந்த இடத்தில் வைத்து வாகனத்தில் செல்லும் பொழுது அல்லது நடந்து செல்லும் பொழுது, வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த சோதனை வர வேண்டும் என்று அல்லாஹ் ஏற்கனவே விதியாக்கிட்டான். அதுக்கு பேர் கலாய் கதிரி என்று சொல்வார்கள். நடக்கிற நேரத்தில் அதுக்கு பேர் கலா என்று சொல்வார்கள். இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, அல்லாஹ் எழுதி வச்சிருக்கிறானே, அதை அழிக்கவும் செய்வான், அழிக்காமல் அப்படியே வைக்கவும் செய்வான். சில பேருக்கு அழிச்சிருவான். இப்ப எனக்கு 100 வயசு என்று வைத்துக் கொள்வோம்.
அல்லாஹ் நாடினால் என்ன செய்வான் தெரியுமா? 100 70 குறைப்பான், அது அல்லாஹ்வுடைய இஷ்டம். அல்லது 100 120 கூட கூட்டுவான், அது அல்லாஹ்வுடைய இஷ்டம். யாருக்கு கூட்டுவான், குறைப்பான், செல்வத்தை கொடுப்பான், செல்வத்தை எடுப்பான் என்பது யாருக்கும் தெரியாது. மறைமுகமானவற்றை அறியக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. லா யஅலமுல் கைப இல்லல்லாஹ், மறைவானவற்றை அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். திருக்குர்ஆனுடைய 13வது அத்தியாயம் சூரத்து ரஅத் அதுல 39வது வசனத்துல அல்லாஹ் சொல்லுகின்றான், யம்ஹுல்லாஹு மா யஷாவு வ யுஸ்பிது வ இன்தஹு உம்முல் கிதாப். அல்லாஹ்விடத்தில் தான் அந்த புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்தில் உள்ளதை நாடியவர்களுக்கு அளிப்பான், நாடியவர்களுக்கு அளிக்காமல் அப்படியே வைத்து விடுவான். எப்ப வேணாலும் அழிக்கலாம், எப்ப வேணாலும் அழிக்காம இருக்கலாம். அது எனக்கோ உங்களுக்கோ உலகத்தில் யாருக்கும் அது வெளிச்சம் அல்ல என்பதையும் திருக்குர்ஆனுடைய வசனங்கள் தெளிவாக சொல்லி காட்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அல் குர்ஆனுக்கு விளக்குரை சொல்லக்கூடியவர்கள். பெருமானாருடைய துஆவினால் அந்த ஆற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லும் பொழுது, அல்லாஹ் எதை வேணாலும் அழிப்பானா, ஏழையாக நீ வாழணும் அப்படின்னு ஒரு ஆளுக்கு எழுதி வச்சிருப்பான், அவனை அல்லாஹ் செல்வந்தனாக ஆக்கி விடுவான். செல்வந்தனாக வாழக்கூடிய ஒருத்தரை, சே இவர் வந்து நன்றி கெட்டத்தனமா இருக்கிறாரு, இவரை நம்ம ஏழையாக்கிடுவோம் அப்படின்னு அல்லாஹ் அழித்து ஏழை என்று எழுதுவான். மறுநாளே ஏழை ஆகிடுவார். இது அல்லாஹ்வுடைய நாட்டம், உலகத்தில் பார்க்கத்தான் செய்கின்றோம். ஆனால் ஒரு 4 காரியங்கள் அதை அல்லாஹ் அழிக்கவே மாட்டான், அழிக்காமல் அப்படியே வைப்பான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ஒரு விளக்கம் சொல்கிறார்கள். அது என்ன அப்படின்னா, இல்ல ஷகாஅ வஸ்ஸஆதத வல் மௌத வல் ஹயாத்த, இந்த 4 காரியங்கள். ஒருத்தர் சீதேவி அப்படின்னு அல்லாஹ் எழுதிட்டானா கடைசி வரைக்கும் அவன் சீதேவி தான். ஒருத்தன் மூதேவி நல்லா எழுதிட்டான் அப்படின்னா கடைசி வரைக்கும் அவன் மூதேவி தான். ஒரு ஆள் 100 வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னு நல்லா எழுதிட்டா 100 வயசு வரைக்கும் வாழ்வார். இல்ல இவர் சீக்கிரமா மௌத்தா போகணும் அப்படின்னு எழுதிட்டானா வாலிபத்திலே அவர் மௌத்தாக்கு போய்விடுவார் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லி காட்டுவார்கள். இப்ப நான் சொல்றேன், இப்ப என் கணக்கு என்ன, உங்க கணக்கு என்ன, யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. அந்த புத்தகத்தை கள்ளத்தனமா பார்க்க முடியுமா? அது என்ன வாத்தியார் வச்சிருக்கிற புக்கா? யாரும் பார்க்க முடியாது. படைத்த ரப்பு அதை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். அதுக்கு பேரே லவ்ஹுல் மஹ்ஃபூல். மஹ்ஃபூல் அப்படின்னாலேயே பாதுகாக்கப்பட்டதுன்னு அர்த்தம். லவ்ஹுனா ஏடுன்னு அர்த்தம். அல்லாஹ் பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். நானோ நீங்களும் எட்டி பார்த்தா அப்ப அல்லாஹ் பலவீனமா போயிருந்தான். அப்ப அந்த ஏட்டுல என்ன இருக்கு நம்மளால அறிய முடியாது. அதனால நாம என்ன துவா செய்யணும்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, அல்லாஹும்ம இன் குன்த கதப்தனி சஈதன், நான் சீதேவி என்று நீ எழுதி வைத்திருந்தால் அதை நீ அழித்து விடாதே, அழிக்காமல் அப்படியே நீ உறுதியாக்கி விடு. இன் குன்த கதப்தனி ஷகியன், நான் மூதேவியாத்தான் மௌத்தா போகணும் அப்படின்னு நீ எழுதி வைத்திருந்தால் ஃபம்ஹுனி, நீ அதை அழித்து என்னை சீதேவியாக ஆக்கி வைத்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, உலகத்துல யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, அவர் ஏழையாக இருக்கட்டும் செல்வந்தராக இருக்கட்டும், நீ மௌத்தா போறியான்னு கேட்டு பாருங்க. இன்னொரு 10 வருஷம், இன்னொரு 20 வருஷம் வாழ்நாள் உலகத்தில் வாழ்வதற்குத்தான் ஆசைப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருத்தர் உலகத்தில் நீண்ட காலம் வாழ்வதற்கு ஆசைப்பட்டால் அவர் என்ன செய்யணும் தெரியுமா? ஒரு ஆள் ஒரு புக் எழுதினாரு, 100 ஆண்டுகள் வாழ்வது எப்படி. அந்த புக்கு நானா வாங்கி வச்சிருக்கிறேன். 100 ஆண்டுகள் வாழ்வது எப்படி அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினாரு. ஆனா அவர் 41 வயசுல மௌத்தா போயிட்டார். அவர் புக்கு அவருக்கே பயன் தரல. எழுதியதின் காரணத்தினால், அது அவர் சொல்கின்ற அந்த வார்த்தைகளின் காரணத்தினால் யாராவது 100 வருஷம் வாழ முடியுமா? முடியாது. இந்த புத்தகம் அந்த புத்தகத்தை ஒண்ணும் மாற்றவே செய்யாது. அப்ப எதற்காக நான் சொல்கின்றேன், அல்லாஹ் ஏற்கனவே விதியாக்கி விட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் சர்ரஹு ஐ யப்சுத லஹு ஃபீ ரிஸ்கிஹி அவ் யுன்ஸ லஹு ஃபீ அஸரிஹி. ஒருவருடைய வாழ்நாள் நீட்டிக்கப்பட வேண்டுமானால், ஒருவருடைய வாழ்வாதாரம் பரக்கத்தாக ஆக வேண்டுமானால் அவர் என்ன செய்யணும் தெரியுமா? ஃபல் யஸில் ரஹிமா, தன் உறவுகளை சேர்ந்து வாழட்டும், உறவினர்களை சேர்ந்து வாழ வேண்டும். அண்ணன் தம்பி ஒற்றுமையாக இருக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும், உறவினர்களோடு சேர்ந்து வாழணும். உறவுகளோடு சேர்ந்து வாழ்ந்தால் அவருக்கு உலகத்துல 2 கூலி அல்லாஹ் கொடுக்கின்றான். அவருடைய வருமானம் குறைவா இருந்தாலும் அது அல்லாஹ் பரக்கத்தை செய்வான். நாம பரக்கத்தை என்ன நினைக்கிறோம்? 50 இட்லி ஒருத்தர் சாப்பிடுறாரு, ஒருத்தர் ஒரு இட்லியிலே வயிறு நிறையுது. நாம என்ன சொல்லுவோம்? இந்த 50 இட்லி திங்கார பரக்கத்தா சாப்பிடுறாரும்பா. அது பரக்கத்தல்ல. ஒரு இட்லி சாப்பிட்டு வயிறு நிரம்புகிறது, அந்த ஒன்றுதான் பரக்கத். கில்லத்து ஷைஇ கஸ்ரத்தில் மன்ஃபஆ என்று சொல்வார்கள். பொருள் குறைவாக இருக்கும், அதனால் ஏற்படக்கூடிய பலாபலன்கள் அதிகமாக இருக்கும். 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குவாரு, மனைவி மக்களோட சந்தோஷமா வாழ்வாரு, மாச கடைசியில 2000 ரூபாய் மிச்சம் பிடிப்பார். இன்னொருத்தர் 1,00,000 ரூபாய் சம்பளம் வாங்குவாரு, ஒரு மனைவி ஒரு மகன் தான், மாச கடைசியில 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டு இருப்பார். நாம நினைப்போம் இந்த 10,000 சம்பளத்தை விட 1,00,000 சம்பளம் தான் பரக்கத்து நாம நினைப்போம். அது பரக்கத்தல்ல. கில்லத்து ஷைஇ, குறைவான சம்பளம், கசரத்தில் மன்ஃபஆ, அதிகமான பயன் எதிலே இருக்குமோ அதுதான் பரக்கத்து என்பதாக இந்த மார்க்கம் சொல்லி காட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு நபித்தோழர் கேட்கிறார், ஐயுன் நாசி கைருன், மக்களில் சிறந்தவர் யார் என்று கேட்கின்றார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் தால உமுருஹு வ ஹஸுன அமலுஹு. இந்த ரெண்டு காரியம் இருக்க வேண்டும். ஒருவருடைய வாழ்நாளும் அதிகமாக கொடுக்கப்பட்டு வாழ்நாள் முழுவதும் அவர் நல்லறங்கள் செய்தால் அவர்தான் நல்லவர். 100 வருஷம் வாழ்ந்து 100 வருஷமும் அல்லாஹ்விற்கு இணை வைத்து அல்லாஹ்வை மறுத்து ஹராம செஞ்சு பயங்கரமான பாவங்களை செஞ்சு 100 வயசு வாழ்ந்து எதற்கு? 50 ஆண்டுகள் ஒரு நாள் கூட அல்லாஹ்வை மறக்கவில்லை. அப்ப அதை விட குறைந்த வயதுதான் சிறந்தது என்பதாக இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ்விடத்திலே நீண்ட ஆயுளை கேட்பது என்பது தவறான காரியம் அல்ல. ஆனா அதே நேரத்தில் யா அல்லாஹ், எத்தனை ஆண்டுகள் நான் உலகத்தில் வாழ்ந்தாலும் உன்னை மறக்காமல் நான் வாழ வேண்டும், உன்னை மறுக்காமல் நான் வாழ வேண்டும், உனக்கு இணையாக யாரையும் எதையும் நான் கற்பனை செய்து கூட பார்ப்பது கூடாது, ஷிர்க் வைக்காமல் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். என் மனைவி மக்களுக்கும் என் பெற்றோர்களுக்கும் என் உறவினர்களுக்கும் சக முஸ்லிம்களுக்கும் சக மனிதர்களுக்கும் நன்மைகள் செய்யக்கூடியவனாக நான் வாழ வேண்டும். இந்த பிரார்த்தனையை நாம் கேட்டால் அல்லாஹ் நீண்ட ஆயுளை தருவான், நிறைந்த செல்வங்களை தருவான், நம்முடைய வருமானங்களிலே பரக்கத்தை தருவான், நமக்கு ஈமான் சலாமத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நல்லறங்களோடு உடல் ஆபியத்தோடு கூடிய நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வங்களையும் வளமான வாழ்வையும் நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.